வணக்கம். இன்னைக்கு சென்னாக்குன்னி தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு சென்னாக்குன்னி வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 2 பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணது, 20 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இந்த சென்னாக்குன்னியை நம்ம வறுத்து எடுத்து வெந்நீரில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. சென்னாக்குன்னி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ கரண்டியோட பின்பகுதியில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ சூடான தண்ணியில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கழித்து 4 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக இந்த அளவுக்கு தூளாக இருக்க சென்னாக்குன்னியெல்லாம் எடுக்காதீங்க, கீழே போட்டுருங்க. இது ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். இதில் இருக்க மண்ணெல்லாம் வந்துடும். ஃபில்டரில் போட்டு ஒரு 5 தடவையாவது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி வச்சிருக்க சென்னாக்குன்னி சேர்த்து வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கலாம்.